பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்த என் அன்னை தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். என் பெயர் Sai Kripa. நான் 2ஆம் வகுப்பு அப்பிரிவில் படிக்கின்றேன். அன்னை அளவிற்கு அக்கறை காட்டி, தந்தை அளவிற்கு கண்டிப்பை கூட்டி, ஏணியில் போன்ற உயரத்தை நேற்றி, எதிர்பார்ப்பில்லாத நல்வழி காட்டி, பிறர் நலனுக்காக தன்னையே அர்ப்பணிக்கும் ஒரு பணி. வேலையே சேவையாகவும் சேவையே வேலையாகவும் செய்யும் ஒரு பணி. ஆசிரியர் பணிய அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று உலகமே போற்றி பாராட்டும் ஒரு பணி என்றால் அதுவே ஆசிரியர் பணி. நான் உயிரோடு இருப்பதற்கு என் தந்தைக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் சிறப்பாக வாழ்வதற்கு என் ஆசிரியருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார் மாவீரன் அலெக்சாண்டர். தாமின் புறவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தோர் என்று கூறினார் வள்ளுவர். பொருள்: தாம் பெற்ற கல்வியின் பயனை பிறரும் பெற்று பயன்படும் பொழுது இன்பம் கொள்வார் கற்றறிந்தோர். ஆசிரியராக தன் வாழ்க்கையை தொடங்கி நம் நாட்டின் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாள் தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. கல்வி எனும் திரி போட்டு அறிவெனும் விளக்கேற்றி நம் வாழ்வினை ஒளிரச் செய்து நமக்குள் மறைந்திருக்கும் திறமைகளை மெருகூட்டும் என் அன்பான ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். சுட்டாலும் சங்கு வெண்மை தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் மழை கொடுக்கும், வெற்றி கிடைத்தாலும் அடக்கம் எழுந்து நிற்கும், தோல்வி கிடைத்தாலும் என் பயணம் தொடரும். இதுவே என் அன்பான ஆசிரியர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்பதை நினைவில் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.